பிகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VENKAT PRASAD அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
kamalhasan அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ராஜ்யசபா சீட்டு வந்து திமுக தரப்புல இருந்து உறுதியானதா நம்ம பாக்குறோம். அவரும் அறிவாலயெல்லாம் போயிட்டு வந்துட்டாரு. என்ன ஆக போகுது கமல் அவர்களோட எதிர்காலம், முக்கியமா அவர் கட்சி?
கட்சி வந்து நான் சொல்றேன் சும்மா ஒரு பீட்டா கட்சி. அதாவது நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அது வந்து ஹீலர் பாஸ்கர் அவர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய வீடியோஸ் எல்லாம் என்ன சொல்றது, ஆரோக்கியம் சார்ந்த வீடியோக்கள்ல எனக்கு அவர் மேல ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் உண்டு. பட் அவர் பேசினதா ஒரு வீடியோ வந்திருக்கு. பட் இப்ப எல்லாம் எதுவுமே நம்ப முடியல, நிறைய ஏஐ மாற்றங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் அவர் அழகா சொல்லியிருந்தாரு, எந்த கட்சி ஒரு நடிகர் பின்னணியில் ஆரம்பிக்கப்பட்டு ரொம்ப அதிகமான ஸ்ட்ராங்கா சூப்பரா வளராங்கன்னு பேசப்படுறாங்களோ அவங்க திமுகவோட பினாமி கட்சி. இதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு. இது கமலஹாசனுக்கு நாங்கள் ஆரம்பத்திலேயே சொன்னோம், அப்புறம் விஜய்க்கு இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்னும் யாரும் நம்ப மாட்டீங்க. அதுதான் பாயிண்ட். சோ kamalhasan மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்சதே திமுகக்கு எதிரான வாக்குகளை தான் வாங்கி கொண்டு திமுக ஆதரவாக செயல்படுதான். அவ்வளவுதான் சிம்பிள். நீங்க திமுகவோட வாக்கு சதவீதம் 2021 எலெக்ஷன்ல பாருங்க, you will clearly understand the difference. அவர் வந்து அவருக்கு வந்த வாக்குகள் அதிமுக கூட்டணிக்கு வந்திருந்தா எடப்பாடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததுக்கு நிறைய வாய்ப்பு. So it is one of the strategy. Kamal அந்த அளவுக்கு திறமைசாலி அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள். கமலுக்கு அடுத்து இப்ப விஜய் எடுத்துட்டாரு. அதாவது இதுக்கு பேர் வந்து சூடோ அப்போசிஷன் சொல்லுவாங்க. உண்மையான அப்போசிஷன் கிடையாது, பொய்யான அப்போசிஷன். நீங்க வேலைக்காரன், உங்களுக்கு தான் சினிமா பிடிக்குமே, சினிமா வச்சு சொல்ற வேலைக்காரன் படத்துல அழகா ஒரு டைலாக் வரும். தம்பிராமையா வந்து இவங்க எல்லாரும் வந்து அந்த பிஸ்கெட்னால வர பிரச்சனையை வந்து அவங்க ஸ்டாஃப்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த சீனை போய் பாருங்க, வேலைக்காரன் படத்துல, ஹாட் ஸ்டார்ல இருக்குன்னு நினைக்கிறேன், ஜியோ ஸ்டார்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து வேணும்னு தம்பிராமையா எதிர்ப்பாரு. கிளைமேக்ஸ்ல சொல்லுவாரு அழகா, கிளைமேக்ஸ்க்கு ஒரு ரெண்டு சீன் முன்னாடி சொல்லுவாரு சிவகார்த்திகேயன், நாங்க உருவாக்குன போலி எதிர்ப்பது அப்படின்னு. அதுதான் கமலுடைய கட்சி. போலி எதிர்ப்பா வந்தாரு. யார் திமுக எதிராக ஓட்டு போடுவா? பிராமணர்கள் திமுக எதிராக ஓட்டு போடுவாங்க. படிச்ச இளைஞர்கள் திமுக எதிராக, படித்த அறிவுள்ள இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் தான் அதான் கேரளால பாக்குறோமே படிச்ச லட்சணம். படித்த அறிவுள்ள இளைஞர்கள் திமுக எதிராக ஓட்டு போடுவாங்க. இவங்க ரெண்டு பேரோட ஓட்டையுமே kamalhasan மாதிரி ஒரு ஹீரோவை வச்சு வாங்கிட்டாங்க திமுக, ஜெயிச்சிட்டாங்க எலெக்ஷன். இவ்வளவுதான் பாயிண்ட். அதுக்கப்புறம் அவர் அங்கேயே போய் சேர்ந்துட்டார். So the point is the pseudo opposition அப்படிங்கறத முதல்ல கமலை வச்சு உருவாக்குனாங்க, இப்ப விஜய் வச்சு உருவாக்காங்க, அடுத்து சிம்பு, அடுத்து இது விஜய் சேதுபதி வருவாரு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவர் வருவாரு, யாரு வடிவேலு வருவாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய அவங்க லிஸ்ட்ல வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய புது புது நடிகர்கள். இப்ப ஏதோ ஜூஜுவோ ஜாஜுவோ யாரோ ஒருத்தர் கேரளால வந்து காமெடியா, சினிமானே என்னன்னே தெரியாது அந்த ஆளுக்கு. அவர் வந்து அப்படியே நடிப்பு புயலாம். யாரு கமல்ஹாசனே சொல்றாரு. ஒரு படம் எடுக்க தெரியல, பாணின்னு ஒரு படம், கன்றாவியான படம்.
பனியோ பானியோ ஏதோ ஒன்று. ஸோ the point is, இப்படி ஒரு நடிகரை வைத்து நம்மளுடைய திமுக எதிரான வாக்குகள் எல்லாம் அவங்களே வாங்கிக்கிட்டு டாக்டிக்கலா இப்ப நீ வாக்க பிரிச்சலப்பா, ஓட்ட பிரிச்சலப்பா, எங்களை ஜெயிக்க வச்சலப்பா, இந்தா பரிசு அப்படின்னு அவருக்கு எம்பி பதவி கொடுக்குறாங்க. ஆனா இதுல அசிங்கமான ஒரு பிறவி யாரு அப்படின்னா, டெலிபரேட்லி யூஸ் this word, நம்ம கவுண்டமணி ஒரு தீர்க்கதரிசி, சந்துருன்னு ஒரு மானஸ்தரம் தான் அப்படின்னு ஒரு ஜோக்ல வரும். நான் அதுக்கும் கீழே இறங்கி அடிக்க விரும்புறேன். இவர் சொன்னாரு, தெனாலி படத்துல சொல்லுவாரு, அனாதை என்ற வார்த்தை உண்டு, அதற்கான அர்த்தம் எனக்கு இப்பதான் விளங்கிட்டு. நான் சொல்ல மானங்கெட்டவன்ற வார்த்தை உண்டு, அதுக்கான அர்த்தம் இப்பதான் எனக்கு விளங்கிட்டது. சோ அவரு ஒரு சூடோ அப்போசிஷனா இருந்து மக்கள் தான் அவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை மிஸ்யூஸ் பண்ணி ஏமாத்தி வாக்கு வாங்கி திமுகவை ஜெயிக்க வச்சாரு. ஜெயிக்க வச்சதுக்கான பரிசு தான் இந்த எம்பி சீட்டு. சரி, அட்லீஸ்ட் இந்த எம்பி சீட்டு நீ பண்ண துரோகத்துக்கு கிடைச்சிருச்சுன்னா வாங்கிட்டு போ. ஆனா அதுலயும் மறுபடியும் கன்னடா தமிழ்னு ஒரு பிரச்சனையை உருவாக்குறாரு பாத்தீங்களா? அதுதான் அவருடைய இழிவான புத்தி, இழிவான புத்தி. சோ இப்படிப்பட்ட அப்ப
இல்ல அதுக்கு வந்து பார்த்திருப்போம். இப்ப அதே திமுக தரப்பா இருக்கட்டும் எல்லாருமே வந்து அவ்வளவு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அவருக்கு ஆதரவா.
என்ன ஆதரவா சொன்னாங்க? அங்க வந்து காங்கிரஸ், அங்க யார் சார் இருக்காங்க? அங்க பிஜேபி சிஎம் இருக்கார், கர்நாடகால காங்கிரஸ் சிஎம் தானே.
காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் சிஎம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா கிட்டத்தட்ட இவரை மென்டலுங்கிற மாதிரி கமலை பத்தி பேசினாரு. இங்க தமிழ்நாடு சிஎம் ஸ்ட்ராங்கா ஆமா அப்படிதான் வந்தது ஆதாரம், நீங்க வந்து உங்களை இந்த படத்தை அங்க வெளியிட விடலன்னா உங்க படம் எதையுமே அங்க வெளியிடாது சொல்ல சொல்லுங்களேன் சிஎம், நான் ஒத்துக்கிறேன் பாப்பா சூப்பர்னு. அது வந்து வரலாற்று மூலமா தெரிய வந்தது என்னன்னா தமிழ்ல இருந்தா வந்தது. இதுக்கப்புறம் இதை பத்தி நான் பேசல, எனக்கு புரியல எது ஜெகா வந்தீங்க? ஒரே கேள்வி சார், நான் சீமானுக்கும் எனக்கும் பயங்கரமான டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு. பட் சீமான் அவர்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறார், அவங்களுடைய கேஜிஎஃப் படத்தெல்லாம் நீங்க ரிலீஸ் பண்ணீங்களா, ஏதாவது ஒண்ணு தடை பண்ணீங்களா? இல்லையே. நான் என்ன சொல்றேன், சரி அவர் சொன்ன இந்த விஷயத்துல கமல் சொன்னது வரலாற்று உண்மை, தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது, அது போராடுறவங்களுக்கும் தெரியும். நான் பிஜேபி உட்பட சொல்றேன். But BJP didn't start the protest, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. The protest was started by Congress in Karnataka and BJP இதுக்காக பேசுறது வந்து அவங்க பொலிட்டிக்கல் மைலேஜ்க்காக பேசுறாங்க, அது அனாவசியம்ங்கிறது என்னுடைய கருத்து. இந்த இடத்துல கமல் அவங்க எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கன்னடம் மேல இருக்கிற அன்பை காட்டுறதுக்கு 1000 வழிகள் இருக்கு, அதை பிஜேபி இப்படி பண்ண வேண்டாம். Because வரலாற்று உண்மை. பிஜேபி மேல ஒரு நல்ல ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு, அவங்க வரலாற்று உண்மைக்கு நிப்பாங்கன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு. Then they don't have to do it. But அது ஓரமா வச்சிருங்க. பட் இப்ப காங்கிரசும் திமுகவும் வருவோம். எப்பெல்லாம் காங்கிரஸ் திமுக, காங்கிரஸ் கர்நாடகாவிலும் திமுக தமிழ்நாட்டிலும் வருதோ அப்ப கர்நாடகாவுக்கும் தமிழுக்கும் ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை உருவாக்கிட்டே இருந்தாங்க. காவிரி வச்சு பிரச்சனை உருவாக்காங்க, நீர் மேலாண்மை அமைச்சு பிஜேபி உடைச்சிருச்சு, அது பிரச்சனை உருவாக்க முடியல இப்போ பெரிய லெவல்ல. அப்ப அடுத்து இந்த மொழி போரை வச்சு உருவாக்கி எப்பவுமே ஒரு அண்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்றதுக்கு தான் kamalhassan எம்பி சீட்டுக்காக அதை பண்ணிருக்கு.
இல்ல, ஒரு எம்பி சீட்டுக்காக அவரே இந்த ரிஸ்க் எடுப்பாருங்கிறீங்களா? இன்னைக்கு அவ்வளவு எதிர்ப்பு வருது, அவர் படம் வந்து கர்நாடகா ரிலீஸ் ஆக முடியாத அளவுக்கு இருக்கே.
பாஸ், ஒரு நீங்க இந்த சினிமா பிசினஸ் நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த படத்தை கர்நாடகால ரிலீஸ் பண்ணலன்றதுனால கமலுக்கு பெரிய நஷ்டம் கிடையாது. ஏன்னா கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்காக இந்த குட்டி ஆகாஷ்ன்ற ஆளெல்லாம் எவ்வளவு பெரிய ஆளாக்கிட்டாங்கன்னு நீங்க பாத்தீங்க. அவர் எடுத்த படங்கள்ல ஏதாவது ஒண்ணு சூப்பர் டூப்பர் ஹிட்னு இருக்கு கிடையாது. அப்ப எப்படி அவருக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு? சோ இவங்க சினிமா எடுக்கிறதே கருப்பு பணத்தை வெள்ளையாக்கதான். சிவாஜி படம் பாருங்க, சிவாஜி படத்துல எவ்வளவு ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ன்ற பேர்ல அவர் எப்படி கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவாருன்றது ரொம்ப கிளீனா தெரியும். ஃபவுண்டேஷன் பேர்ல இங்க இருந்து பணத்தை எடுத்து போய் ஹவாலா மூலமா மாத்தி அவங்களே திருப்பி அனுப்ப சொல்லுவார்ல, அதை பாசிட்டிவா காமிச்சிருக்காரு சங்கர். பட் அவர் சங்கர் சொல்ல ட்ரை பண்றது பாருங்கடா இப்படிதான் அவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு. அவர் சூர்யாவை சொன்னாருன்றது எங்களுக்கு இப்பதான் புரியுது. நம்ம கொஞ்சம் லேட்டா புரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். அவர் சூர்யாவை தான் சொல்லியிருக்காருன்றது இப்பதான் புரியுது. அதே மாதிரி சினிமாவை வைத்து கருப்பு பணத்தை ஊத்திக்கின படத்தை எல்லாத்தையும் சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாருங்க, பனியா பானியான்னு சொல்ல தெரியல எனக்கு. அந்த படம் அப்படிதான் கேரளால, எம்புரான் அப்படிதான் கேரளால, ரெண்டுமே people didn't like it. But இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லா சோசியல் மீடியால செம்ம சக்சஸ், 500 கோடி 800 கோடி அப்படிம்பாங்க. ஏன்னா they wanted to make the black money into white, அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த தக் லைஃப் படத்தை கர்நாடகால ரிலீஸே பண்ணலனாலும் தமிழ்நாட்டுல சக்சஸ் சக்சஸ்ன்னு சொல்லி கருப்பு மணியை வெளியாக்கிடுவாங்க. So Kamal the producer is not cared about it. அவங்களுக்கு தக் லைஃப் படம் ஓடணுமா, இல்லைன்னா அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, கர்நாடகா தமிழ்நாடுன்னு ஒரு அண்ட்ரஸ்ட் கிரியேட் ஆகணுமானா ரெண்டாவது பாயிண்ட் தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்னா தக் லைஃப்னால வர நஷ்டத்தை ஈடு கட்டுறதுக்கு இங்க திமுக குடும்பங்கள் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? So the point is very simple. அவங்க இதை வந்து அவர் ஒரு அன்பு மூலமா சொல்லியிருந்தாரு அப்படின்னா கூட தேவையில்லாத விஷயம் சார். அவர் அன்பு மூலமா சொல்றாரு, எதுக்கு காங்கிரஸ் அதை ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜா எடுத்துட்டு போகுது? இங்க ஏதாவது ஒரு இடத்துல பிஜேபி, அப்கோர்ஸ் பிஜேபி அதை அடுத்து பின்னாடி பண்ணாங்க, அது வேண்டாம் நான் சொன்னேன். அது கர்நாடகால, தமிழ்நாட்டுல அது பெருசா எடுக்கலையே பிஜேபி, யாருக்குமே ஆதரவா நிக்கல பிஜேபி. ஏன்னா பிஜேபி கிளியரா சொல்றாங்க. அதே மாதிரி கமலை எதிர்த்து கமல் சொன்னது தவறு அப்படின்னு ஒரு பிஜேபி காரர் பேசினாரு. நீங்க சொல்லுங்க எனக்கு. இல்லையே, அவர் அழகா சொல்றாரு, வரலாற்று ரீதியா கமல் சொன்னது உண்மை, பட் இதை தவிர்த்துக்கலாம், அவ்வளவுதான் அப்படி சொல்லிட்டு மூவாங்க. நீங்க யாரு? நீங்க தானே தமிழ் தமிழ்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க. அப்ப நீங்க ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட், கர்நாடகால நீ வந்து தக் லைஃப் ரிலீஸ் பண்ணலன்னா தமிழ்நாட்டுல ஒரு கன்னட படம் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க. சொல்லுங்க. சரி, அப்ப இதை பத்தி பேசாமலே இருக்கலாமே. இல்ல, பேசுவோம். நாங்க ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவோம், சொல்யூஷன் தேட மாட்டோம். Because we need an unrest amidst the nation. இதை வச்சுதான் எங்க ஊழலை நாங்க மறைக்க முடியும். சோ ஊழலை மறைக்கிறது மூலமா திமுக ஆதரவு கமலுக்கு கிடைக்கும், கமலுடைய எம்பிசி ஸ்ட்ராங்கா இருக்கும், அவர்களுடைய கடன்கள் அடைக்கப்படும். இவ்வளவுதான் கமலுடைய தாட்.
பட் நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு கடன்கள் அடைக்கப்படலாம், எம்பி சீட் கிடைக்குது. பட் அட் சேம் டைம் நம்ம பார்த்துருவோம், பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்கிறாரு, என்னங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உதயநிதி அவர்கள் பேரையும் ஸ்டாலின் அவர்கள் பேர் சொல்றப்ப வந்து டிவியை உடைச்சிங்க, ஆனா இப்ப அறிவாலயம் வந்து போயிட்டு வரீங்களே ஒரு எம்பி சீட்டுக்காக கேட்கிறப்ப அவர் வந்து கோவப்பட்டு போயிட்டு திருப்பி வந்து நாட்டுக்காக மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இது அவரோட கிரெடிபிலிட்டி, அவரோட மரியாதை இன்னும் கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இல்லையா?
அவர் அதை பத்தி கவலைப்படலையே கார்த்திக் சார், அது வந்து ரொம்ப கிளியரா தெரியுது. இப்ப வைகோ அவருடைய கிரெடிபிலிட்டி பத்தி கவலைப்பட்டாரா? கண்டிப்பா இல்ல. நாஞ்சில் சம்பத் அவர் கிரெடிபிலிட்டி பத்தி கவலைப்பட்டாரா? என்ன அவர் ஹானஸ்டா துப்புனா தொடச்சுக்கோன்னு ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் அதுக்கு வெக்கப்படல. கமல் சொல்லல. பட் அவருடைய கிரெடிபிலிட்டிங்கிறது கான் ஃபார். ஆனா ஏன் அவங்க இவ்வளவு தைரியமா பண்றாங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. சார் கிரெடிபிலிட்டி போகும் தெரிஞ்சு ஏன் பண்றாங்க, அதான் உங்க கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் என்னன்னா, தமிழ் மக்கள் அடுத்த ஆள்கிட்ட ஏமாறுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் கமல் ஒரு அசெட், அவரை வச்சு ஒரு எலெக்ஷன் ஜெயிச்சாச்சு. அடுத்து விஜய் சேதுபதி வந்துட்டு இருக்காரு அந்த பொசிஷன். அடுத்து பிரகாஷ் ராஜ் வருவார். பிரகாஷ் ராஜ் கன்னடக்காரரா இருந்துகிட்டு தமிழர்கள் அங்க எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதே அப்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நாளைக்கு பிரகாஷ் ராஜ் வந்து தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல நின்னா கூட மக்கள் ஓட்டு போடுவாங்க. Note this point. மறுபடியும் அதே கொஸ்டினுக்கு நான் வரேன். நீங்க கன்னடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு பயங்கர செப்பரேட்டிஸ்ட் சிந்தம் கொண்டவர்கள், தமிழ் வந்து கன்னடாவோட அம்மான்னு சொல்றதே நீங்க அவமானம்னு பேசுறீங்க அப்படின்னா, நான் கேட்கிற கேள்வி, அப்ப கன்னடத்தை நான் ஒரு கன்னடன்னு சொன்ன ஈவேராவை பெரியார்னு நான் ஏன் ஏத்துக்கணும் தமிழ்நாட்டுல? நீங்கள் கன்னடத்தை தமிழை உங்கள் தாய்மொழி, உங்களுக்கு முன்னாடி வந்த அன்னை மொழி நீங்க ஏத்துக்கலன்னா நாங்க ஈவேரா பெரியாரை கொண்டாட மாட்டோம் சொல்ல சொல்லுங்க. திமுக kamalhasan சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டேன். ஏன்னா பெரியாரை வச்சுதான் எங்க அரசியல் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பெரியாரை வச்சு இவங்க நாத்திகத்தெல்லாம் வளர்க்கல. பெரியார் நாத்திகவாதின்றதெல்லாம் கிடையாது, அது காமெடி பீஸ். பெரியாரை வைத்து இவர்கள் வளர்ப்பது இந்துக்கு எதிரான சிந்தனை. சோ தான் அவமானப்படுற படுத்தப்படுறது வந்து கமல் கவலையே படலை. ஏன்னா அடுத்த ஆயுதமாக விஜய் சேதுபதி உருவாகி கொண்டிருக்கிறார், அவரை வச்சு ஓட்ட பிரிக்கலாம். இப்ப விஜய் வந்துட்டார், சாரி, அடுத்த ஆயுதமாக விஜய் வந்திருக்கிறார். விஜய்க்கு அடுத்து விஜய் சேதுபதி வருவார். விஜய் சேதுபதிக்கு அப்புறம் தனுஷ் சிம்புல யாராவது ஒருத்தர் பிக் பண்ணிடுவாங்க. அப்படியே அது போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? சோ the point
இல்ல மக்கள் இன்னும் வந்து அந்த நடிகர்கள் மோகனத்துலதான் இருக்கு தமிழகம் அப்படின்னு நம்புறீங்களா?
கண்டிப்பா sir, Annamalai is an IPS, is an IAM. ஒரு middle class, lower middle class ஃபேமிலியில இருந்திருக்காரு, கிராமத்துல இருந்து வந்திருக்காரு. ஆட்டு புளிகை அள்ளி போட்டுட்டு ஸ்கூல் போய் படிச்ச ஒரு ஏழைகளோட கஷ்டம் தெரிஞ்ச, ஒரு விவசாயத்தோட வேல்யூ தெரிஞ்ச, ஐஐஎம் படிச்ச, ஐபிஎஸ் படிச்ச ஒரு சூப்பரான பர்சன் அவர். டெல்லியில இதே மாதிரி ஒரு ஆள், கெஜ்ரிவால் டிடன்ட் do well, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் இந்த பக்கம் காங்கிரஸ், இந்த பக்கம் பிஜேபின்ற பிம்பத்தை உடைச்சு 72 சீட்டு கொடுத்தாங்களே ஒரு ஐஏஎஸ் வந்து நிற்கும் போது, தமிழர்களுக்கு அந்த ஒரு நாலேஜ் இருக்கா? எலெக்ஷன்ல தோக்கடிச்சிங்க சரி, இப்ப அடுத்த எலெக்ஷனுக்கு சாணக்கியால வந்து ஒரு அழகான ஒரு இது எடுக்கிறாங்க, ஒரு ஸ்டார்ட் எடுக்கிறாங்க. விஜய்க்கு பின்னாடி இருக்கு சார் அண்ணாமலையோட ஓட் பர்சன்டேஜ்.
எவ்வளவு பெரிய அசிங்கம் இது. உடனே அண்ணாமலையோட so called social media supporters எல்லாரும் ஓடி வந்து என்ன பாண்டே சார் இப்படி நீங்க அதிமுக சப்போர்ட் பண்றீங்க? Grow up guys, that is reality. அப்படி பாண்டே அவர்கள் வந்து, நான் ஓப்பனாவே இதை சொல்றேன், நான் அவருடைய ஒரு ஸ்டூடெண்டா ஒரு ஃபேனா மட்டும் சொல்லல, நான் ஓப்பனாவே சொல்றேன். அப்படி பாண்டே அவர்கள் ஒரு பார்ஷியாலிட்டிக்காக இதை போட்டிருக்காருன்னா இன்னைக்கு நடக்க போற நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள் சீஃப் கெஸ்டா ஏன் அங்க போகணும்? சார் பேரம் அட்டாக் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாண்டே சாருக்கு எதுக்கு போன் பண்ணி கேட்கணும்? Because Mister Annamalai the IPS, he understands உண்மையிலேயே நம்மளுடைய அந்த வெற்றி சதவீதம்ங்கிறது விஜய்க்கு அடுத்துதான் இருக்கு அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா ரெண்டு பாயிண்ட், ஒண்ணு சோசியல் மீடியால ஆக்டிவா செயல்படுற அளவுக்கு வீடு வீடா போய் அடிமட்ட தொண்டர்கள் இன்னும் முக்கியமான எல்லா இடத்துலயும் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரிஞ்ச நிறைய இடங்கள்லயே வந்து கள்ளக்குறிச்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா செம ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க பிஜேபி தரை லெவல்ல. ஆனா இன்னுமுமே நார்த் சைடு ஆஃப் தமிழ்நாடுல அந்த அளவுக்கெல்லாம் இறங்கி வேலை செய்யல. நான் ஓப்பனாவே சொல்றேன், நான் கண்ணால பார்த்தேன். சோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்பொழுது நடிகர்கள் பின்னாடி மக்கள் போறாங்களே. விஜய் அண்ணாமலை அவர்கள் கிட்டத்தட்ட 4-5 வருஷமா தமிழ்நாட்டோட ஒவ்வொரு பிரச்சனையும் குரல் கொடுக்குறாரு. அது வந்து லாவண்யா விவகாரமா இருக்கட்டும், ஸ்ரீமதி விவகாரமா இருக்கட்டும், கழிவுகள் மெடிக்கல் கழிவுகளை கேரளால இருந்து இங்க கொட்டுற விவகாரமா இருக்கட்டும், கனிம வள கொள்ளையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவ்வளவு அழகா குரல் கொடுத்தது first Annamalai. But where are the people standing with? Where are the new voter standing with? Everybody standing with Vijay. கமலை பாத்தீங்க, ஒரு அசிங்கமான லெசன் கிடைச்சிருச்சு. உங்க முதுகுல குத்தி இருக்காரு. நீங்க யாருக்கு எதிரா யார தோக்கடிக்கணும்னு அவருக்கு ஓட்டு போட்டீங்களோ அவங்க பக்கம் போய் நின்று இருக்காரு Kamal Haasan. You are still doing the same mistake for Vijay அப்படின்னா that's why Kamal is careful.
இல்ல, அப்ப Vijay அவர்களும் திமுக பக்கம் போற வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கு. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த ரெக்கார்டு ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ப விஜய் கட்சியில இருந்து ஒரு பெண்மணி போய் திமுக சேர்ந்தாங்களே, அது கிரிட்டிசைசேஷன் ஆகுது. அதே தான் பத்மபிரியா பண்ணாங்க, பண்ணாங்களா இல்லையா? சோ கால்டு என்விரான்மெண்டலிஸ்ட், மென்டலிஸ்ட் தான் அவங்க, என்விரான்மெண்ட்லாம் கிடையாது. என்விரான்மெண்ட்டுக்கு ஒண்ணுமே தெரியாது அந்த பொண்ணுக்கு. அவ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். அதுக்கப்புறம் என்விரான்மெண்டலிஸ்ட்னு ஒரு வீடியோ போட்டாங்க, அதுக்கும் நாம அப்படியே பொங்கணும். கமல் கட்சிக்கு போனாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டாங்களா? நீங்க திமுக வாங்கின ஓட்டை ஒரு பக்கம் வச்சிருங்க, அவங்க தொகுதியில பத்மபிரியா போட்டி போட்ட தொகுதியில பத்மபிரியா வாங்கின தொகுதி ஓட்டையும் அதிமுக வாங்கின ஓட்டையும் கணக்கு பண்ணீங்கன்னா திமுகவோட ஜாஸ்தி. Simple example. அப்ப பத்மபிரியா அவ்வளவு பெரிய பொலிட்டிஷியன் அப்படிலாம் கிடையாது. நடிகர் மோகம், ஒரு நடிகருக்கு பின்னாடி அந்த பொண்ணு நிக்கிறாள் ஓட்டு போட்டு. இந்த எண்ணம் இன்னமும் இருக்கே. இப்ப விஜய் ஓட்டு போட தயாரா சார்? நான் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன், கொஞ்சம் எலாபரேட்டா போயிட்டு இருந்தாலும் நான் சொல்றேன். வெஸ்ட் பெங்கால்ல டார்ஜிலிங் நான் போறேன் சார். இப்ப இந்த வருஷம், போன வருஷம், சாரி, போன வருஷம் மே மாசம் டார்ஜிலிங் ட்ரிப் நான் போறேன், சரிங்களா? அங்க ஒரு கால் டாக்ஸிக்காரர் சொல்றாரு, ஓ this guy Annamalai, அப்படி ஒரு அரை ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி கலந்து பேசினாரு. நான் அதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவேன். Annamalai is growing வெல்னா from Tamil Nadu, is IPS right?
He is growing well in Tamil Nadu, right? PM candidate, right? What PM கேண்டிடேட்டா? அவருக்கு தெரியுது. யா அமித்ஷா டோல்ட் ரைட்? யாரு? டார்ஜிலிங்ல இருக்கிற ஒரு கேப் டிரைவர் சொல்றாரு பிரதர். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட பேசிட்டு வரேன், சார் திமுக வந்து சரியா இல்லை சார், விஜய் ஜெயிப்பாரா சார்? புரியுதா உங்களுக்கு டிஃபரன்ஸ்? இவ்வளவுதான் பாயிண்ட். இப்படி தமிழர்கள் முட்டாளாக இருக்கும் வரை, நடிகர்கள் பின்னாடியும் வாரிசு பின்னாடியும் போகும் வரை கமலஹாசன் is care free. நீ இப்ப என்ன திட்டுற, ஆனா என்னோட டாஸ்க் முடிஞ்சு போச்சு. 2021ல உங்களை ஜெயிக்க வச்சிட்டேன். அடுத்து விஜய் வருவார், 2026ல உங்களை ஜெயிக்க வைப்பாரு. அடுத்து விஜய் சேதுபதி வருவார், 2031ல ஜெயிக்க வைப்பாரு. நீங்க பைத்தியக்காரங்களாவே இருக்க போறீங்க. இப்ப என்ன திட்டு, நாளைக்கு அவங்களை திட்டுவ. So what, my task is done, நான் எம்பி ஆயிட்டேன். இவ்வளவுதான் கமலுடைய விஷயம். இதனால தான் கேர் ஃப்ரீயா இருக்கு.
நிச்சயமா பல அதிர்ச்சி தகவல் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் மக்கள் வந்து 26ல எப்படி வாக்களிக்கிறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க்கை வளமுடன்.
நன்றி பிரதர்.